வணக்கம், நான் சந்திரசேகர் பேசுகிறேன். எல்லோருக்கும் என்னுடைய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். துலாம் ராசி என்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஏப்ரல் வரைக்கும் உள்ள தமிழ் புத்தாண்டு பலன்களை வந்து பார்ப்போம். சித்திரை மாதத்துலேருந்து அடுத்த சித்திரை வரைக்கும் ஒரு பலன்கள் ஃபுல்லாக பார்ப்போம். புத்தாண்டு மொதல் எப்போ பிறக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியானம் ஒன்று பதினஞ்சுக்கு பதினேழு நாளிகை நாற்பத்தொம்போது வினாளிகை வீதத்துக்கு வந்து தமிழ் புத்தாண்டு பிறக்குதுங்க. மீன ராசியில் இருக்கிற சூரிய பகவான் மேச ராசியில் வந்து உச்சமடைகிறார். புத்தாண்டு பிறக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத முதல் பார்ப்போம். மூன்றாம் இடத்துல சனி பகவானும், மூன்றாம் இடத்துல குரு பகவானும், மூன்றாம் இடத்துல கேது பகவானும் அமர்ந்திருக்கிறார். இப்போ மூன்றாம் இடத்துல வந்து மூன்று கிரகங்கள் அமர்ந்திருக்கு. இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா சனியும் கேதுவும் மட்டும்தான் அமர்ந்திருந்தார். இப்போ குரு பகவான் வந்து விருச்சிகத்தில் இருந்த குரு பகவான் வந்து அதிசாரத்துலேருந்து மாறினதுனால மூன்றாம் இடத்துல இப்போ மூன்று கிரகங்கள் இணைஞ்சிருக்கு. பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிர பகவானும், ருணரோக சத்துருஸ்தானத்தில் புதன் பகவானும், கலத்திரஸ்தானத்தில் சூரிய பகவான் உச்சத்திலையும், அஷ்டமத்து ஸ்தானத்தில் வந்து செவ்வாய் பகவானும், பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவானும் இருக்கார். புத்தாண்டு கிரக பிறக்கிறப்ப கிரக நிலைகள் துலாம் ராசி என்பவர்களுக்கு இவ்வாறு காணப்படுகிறது. துலாம் ராசி என்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, கேது பெயர்ச்சி ஒரு வலுவான தன்மையில் காணப்படுது. ஒரு முக்கிய பெயர்ச்சிகள் ஒரு வலுவான நிலையில் வந்து ஃபுல்லாகவே இந்த வருஷம் ஃபுல்லாகவே உங்களுக்கு காணப்படுது. சார் எனக்கு பலன் வந்து வரலை அப்படின்னு நினைக்கிறவா ரெட்ராகிரேஷனில் வந்து குரு பகவான் வந்து மே மாதம் பத்தொம்போதாம் தேதி வந்து திரும்ப தனுசு ராசியிலேருந்து விருச்சிக ராசிக்கு போவார். அப்போ நிச்சயமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக ஒரு குரு பகவான் மூலமாக பலன் நிச்சயமாக காணப்படும். ஏன்னா வக்ரம் பெற்று திரும்ப விருச்சிக ராசிக்கு பயிற்சி எடுக்கும்போது விருச்சிகத்துக்குரிய பலனை வந்து நிச்சயமாக கொடுப்பார் உங்களுக்கு வந்து துலாம் ராசி என்பவர்களுக்கு. அப்போ குரு பயிற்சியின் மூலமாக அது ஒரு மிகப்பெரிய யோகமாக காணப்படும். மார்ச் பதிமூணு டு மே பத்தொம்போது அப்படிங்கிறது ஒரு மந்தமான டைம் துலாம் ராசி என்பவர்களுக்கு. ஏன்னா அதிசாரத்தில் குரு பகவான் விருச்சிகத்துலேருந்து தனுசுக்கு போகும்போது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு மிகுதியான பலன்களை வந்து ரொம்ப அதிகமாக ஏற்படுத்த மாட்டார். உங்களுடைய சகோதரனுக்கு நன்மையை செய்வார். ஆனால் உங்களுக்கு வந்து உங்களுடைய நன்மை பலன் அப்படிங்கிறது ஒரு மிகுதியாக காணப்படாது. அப்போ சனிப்பெயர்ச்சி வந்து உங்களுக்கு துலாம் ராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு வலுவான நிலையில் காணப்படுது. ஏன்னா மூன்றாம் இடத்துல வந்து சனி பகவான் தனுசு ராசியில் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய உங்களுக்கு யோகம் அப்படிங்கிறத சொல்லலாம். ராகு கேது பகவான் வந்து தாய்ஸ்தான பூமிஸ்தானத்துலேருந்து உங்களுக்கு இளைய சகோதர ஸ்தானத்துக்கு கேது பகவான் வந்தது அப்படிங்கிறது ஒரு மிகுதியான பலன்கள் நல்லா இருக்கும். கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு வந்து நிச்சயமாக நல்ல பலன்கள் வந்து ஆஃப்டர் மே பத்தொம்போதுக்கு அப்புறம் காணப்படும். அப்போ இந்த இயர் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒரு வலுவான தன்மையில் வந்து காணப்படுது. அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஏன்னா பன்னெண்டு ராசியில இப்போ வந்து ஒரு டைம் ரொம்ப ஒரு வலுவான டைம் அப்படிங்கிறது கடகம் துலாம் எடுத்துக்கலாம். பலன்கள் வராதவாளுக்கு பிற்பகுதி பலன்கள் கண்டிப்பாக நிச்சயமாக வேலை செய்யும். ஏன்னா மே பத்தொம்போதாம் தேதிக்கு அப்புறம் நிச்சயமாக பலன்கள் வந்து ஒரு மாற்றத்தை சந்திக்கிறதுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு நேரம் அப்படிங்கிறத சொல்லலாம். துலாம் ராசி என்பவர்கள் அவர் அவர்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தோடைய மந்திரத்தை கண்டிப்பாக சொல்லிட்டு வர்றது மிகப்பெரிய ஒரு பலனை ஏற்படுத்தும். ஏன்னா ஜாதக பலனில் உங்களுக்கு வந்து ஒரு தோஷமோ ஒரு நல்ல நிலையோ ஒரு தோஷமான தன்மை இல்லைன்னா ஒரு கெடுபலன் திசை வந்து இருந்தால் கூட அவரவர் ஜெனித்த மந்திரங்களை சொல்லும் போது, ஜென்ம நட்சத்திரத்தோடைய மந்திரத்தை சொல்லும் போது பலன் மிகுதியாக காணப்படும். இந்த பலன்களை எடுத்து செய்யும் இந்த மந்திரங்கள் நான் சொல்கிறேன், அதை டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக கொடுக்குறேன். அந்தந்த மந்திரங்களை சொல்லிட்டு வாங்க. நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு வர்றது மிகப்பெரிய சிறப்பு. முடியாதவா இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு வாங்க, இல்லைன்னா ஐம்பத்தி ஒரு முறை சொல்லிட்டு வாங்க. நூற்றி எட்டு முறை தினம் சொல்லிட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன் நிச்சயமாக கண்டிப்பாக ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் மற்றும் சுவாதி நட்சத்திரங்கள் நான்கு பாதங்கள் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், விசாக நட்சத்திரம் மூன்று பாதங்களும் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் அடங்கிய சித்திரை துலாம் ராசி என்பவர்கள் வந்து சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படிங்கிற சொல்கிறேன். இப்போ சித்திரை நட்சத்திரக்காரவங்க ஜென்ம நட்சத்திரத்தை சித்திரை நட்சத்திரக்காரவங்க சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படிங்கிற பார்ப்போம். ஓம் மகா துவஷ்டாய வித்மகே பிரஜாரூபாய தீமகி தன்னோ சித்திர பிரசோதயாத். இந்த மந்திரங்களை வந்து சொல்லிட்டு வர்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விசேஷ பலனை கண்டிப்பாக ஏற்படுத்தும். சுவாதி நட்சத்திரக்காரர் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் காமச்சாராய வித்மகே மகாநிஷ்டாய தீமகி தன்னோ சுவாதி பிரசோதயாத். ஜென்ம நட்சத்திரத்தில் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவா சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் இந்திராக்னௌஷ வித்மகே மகாஸ்ரேஷ்டாய தீமகி தன்னோ விசாக பிரசோதயாத். நூற்றி எட்டு முறை தினம் ஸ்நானம் பண்ணதுக்கப்புறம் சொல்லிட்டு வர்றது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு பலன்களை வந்து நிச்சயமாக ஏற்படுத்தும். விநாயக பெருமானுடைய வழிபாடு அவசியம் நிச்சயமாக நட்பகுதியில் நல்ல பலன்களை வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தும். உங்களுடைய ராசிநாதன் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுக்கிர பகவான். அப்போ அந்த ராசிநாதனை வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது துலாம் ராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல மிகுதி பலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். சுக்கிர பகவானுக்கு வெண்பட்டு வஸ்திரம் செலுத்திட்டு வர்றது அப்படிங்கிறது ஒரு நல்ல பலனை வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தும். மொச்சை வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். சுக்கிரனுடைய கிரக தேவதை மகாலட்சுமியை வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு வர்றது மிகப்பெரிய ஒரு பலனை ஏற்படுத்தும். கருட பகவானை பிரார்த்தனை பண்ணுறது அப்படிங்கிறது துலாம் ராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மிகுதியான பலனை வந்து ஏற்படுத்தும். கருடாழ்வாரோட மந்திரத்தை சொல்லிட்டு வரலாம். கருட பகவானை தரிசிக்க முடியாதவா ஓம் தம்புருஷாய வித்மகே ஸ்வர்ண பக்ஷாய தீமகி தன்னோ கருட பிரசோதயா நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு வர்றது மிகப்பெரிய ஒரு பலனை ஏற்படுத்தும். அத்திமர வழிபாடு, அதாவது சமைத்து பார்த்தீங்கன்னா அத்திமரம் அத்திமர வழிபாடு வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலனை வந்து கண்டிப்பாக நிச்சயமாக ஏற்படுத்தும். இந்த அத்திமரத்தை வந்து நம்ம வந்து தினம் வழிபாடு பண்ணிட்டு வந்தால் நிச்சயமாக நல்ல பலன்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அத்தி மரத்தை வழிபாடு பண்ண முடியாதவா மரம் பக்கத்தில் இல்லைன்னு நினைக்கிறோம், அதோட குச்சியை எடுத்து பக்கத்தில் வச்சாலே போதும். அது காற்று பட்டாலே நல்ல விசேஷங்களை கண்டிப்பாக துலாம் ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக நல்ல பலன் ஏற்படுத்தும். அத்தி மரத்தோட குச்சிகளை சுவாமிகிட்ட வச்சு எடுத்து வச்சுட்டு நம்ம பூஜை ரூம்லேயோ இல்லைன்னா நம்மளுடைய முக்கியமான அறைகள்லையோ நம்ம எடுத்து வச்சு வழிபாடு பண்ணோம்னா நிச்சயமாக நல்ல பலன் கண்டிப்பாக ஏற்படுத்தும். கையெடுத்து கும்பிடுங்க, நமஸ்காரம் பண்ணுங்க. அதாவது மரத்தை வழிபாடு பண்ணோம்ல நினச்சிட்டு பிரார்த்தனை பண்ணாலே போதும். மகாலட்சுமி அஷ்டலட்சுமியை பிரார்த்தனை பண்ணாலே போதும். சுக்கிரனோட கிரக தேவதை தான் மகாலட்சுமி. அஷ்டலட்சுமி வழிபாடு வந்து கண்டிப்பாக நிச்சயமாக துலாம் ராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல பலன்களை இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தமிழ் புத்தாண்டு பலன்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுங்க. இந்த டயத்தை நல்ல டைம். இப்போ எனக்கு சார் நல்ல டைம் வரலேன்னு நினைக்கிறவா நிச்சயமாக வழிபாட்டின் மூலமாக அதை சரி பண்ணுங்க அப்படிங்கிறத என்னுடைய அட்வைஸ்.
அஷ்டலக்ஷ்மி வழிபாடு வந்து உங்களுக்கு நிச்சயமாக கண்டிப்பாக கைகூடும். ஆதிலக்ஷ்மி வழிபாடு, தானியலக்ஷ்மி வழிபாடு, வீரலட்சுமி வழிபாடு, கஜலட்சுமி வழிபாடு, சந்தானலட்சுமி வழிபாடு, விஜயலட்சுமி வழிபாடு, வித்யாலட்சுமி வழிபாடு, தனலட்சுமி வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலன்களை நிச்சயமாக கண்டிப்பாக ஏற்படுத்தும். லக்ஷ்மி தேவியை வந்து நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. ஓம் மகாதேவேஷா வித்மகே விஷ்ணு பத்னி சதீமகி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத் நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு வர்றது அப்படிங்கிறது ஒரு மிகுதி பலன்களை ஏற்படுத்தும். ஏன்னா துலாமுக்கு வந்து ஒரு அவுட்ஸ்டாண்டிங் டைம். அரசியலில் உள்ளவாளுக்கு அப்படிங்கிறது ஒரு பதவி முன்னேற்றத்துக்கான நேரம். பதவிகளை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு யோக பலன்கள் துலாம் ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்கும். புதுசாக பதவிக்கு எதிர்பார்க்குறவங்க நிச்சயமாக பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதி அப்படிங்கிறத சொல்லலாம். கலைத்துறையில் உள்ளவாளுக்கு நல்ல யோகம் இந்த வருஷம் துலாம் ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக காணப்படும். குடும்பத்தில் வந்து கண்டிப்பாக நிம்மதி இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக நிம்மதி வந்து கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதி அப்படிங்கிற சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு மே பத்தொம்போதுக்கு அப்புறம் திரும்ப ரெட்ராகிரேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் விருச்சிக ராசிக்கு வரும்போதே ஒரு நல்ல பலன்களை, குடும்பத்துக்கு ஒரு நிம்மதிகளை, குடும்பத்துக்கு விசேஷங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துவார். துலாம் ராசி என்பவர்களுக்கு ஒரு விசேஷத்துக்கான காரணம் ஒரு காலம் அப்படிங்கிறதே சொல்லலாம். கல்யாணம் உள்ளவா, அதாவது பார்த்தீங்கன்னா கல்யாணம் வந்து எப்போ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். துலாம் ராசி என்பவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் அதிசாரத்தில் இருக்கிறதப்ப பண்ணுறதை விட மார்ச் பதிமூணு மே பத்தொம்போது பண்ணுறதை விட மே மாதம் பத்தொம்போதாம் தேதிக்கு பின் இந்த தட்சிணாயன காலகட்டத்தை வந்து பிரதானப்படுத்துறது அப்படிங்கிறது துலாம் ராசி என்பவர்களுக்கு நல்ல விசேஷம். இந்த நேரத்தை பயன்படுத்திக்கங்க. இந்த நேரத்தை விட்டுட்டு அடுத்த வருஷம் நான் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா துலாம் ராசி என்பவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் வலுவான நிலையில காணப்படும் போது குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்போ ஒரு நல்ல பலன்கள் வந்து நிச்சயமாக வந்து நமக்கு ஒரு வலுவான நிலையில் இருக்கும் போதே கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. துலாம் துலாம் ராசிக்கு வந்து குரு பகவான் வந்து ஒரு பகை பெற்ற ஒரு கிரகம். துலாமுக்கு வந்து அதிகமாக குரு வந்து நன்மை செய்யாத ஒரு கிரகம். து குரு வந்து கோச்சாரத்தில் வலுவான நிலையில் இருக்கும்போது நீங்கள் இந்த காலகட்டங்களை வந்து நீங்கள் வந்து பிரதானப்படுத்தி வலுவான நிலையில வந்து நீங்கள் வந்து பண்ணும்போது கண்டிப்பாக நல்ல பலன் ஏற்படும். தட்சிணாயனம் அப்படிங்கிறது ஆடி மாதத்துலேருந்து மார்கழி மாதம் வரைக்கும். அப்போ நமக்கு வந்து ஐப்பசி மாதம் வரைக்கும் வலுவான நிலையில் இருக்குது குரு பகவான் வந்து. அப்போ நீங்கள் அந்த ஐப்பசி காலகட்டங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆவணி ஐப்பசி மாதம் முகூர்த்தங்கள் துலாம் ராசி அன்பர்கள் புக் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு நல்ல பலன்களை நிச்சயமாக ஏற்படுத்தும். குரு வலுவான நிலையில் இருக்கும்போது குடும்பம் அமைஞ்சால் நல்ல யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கும், நல்ல புத்திர பேர்கள் நல்ல யோகமாக கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அப்போ அந்த குரு வலுத்து இருக்கும் போதே கண்டிப்பாக செய்கிறது துலாம் ராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல பலன்களை வந்து நிச்சயமாக கண்டிப்பாக ஏற்படுத்தும். அலைச்சல் பிரயாணம் மேற்கொள்கிறவாளுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். மே மாதம் முடியட்டும், ஜூன் மாதத்துலேருந்து நீங்கள் கிளம்புனீங்க அப்படின்னா ஒரு நிச்சயமாக ஒரு நல்ல பலன்களாக கண்டிப்பாக நிச்சயமாக அமையும் அப்படிங்கிறத சொல்லலாம். பண விரயம் சார் எனக்கு வந்து லாஸ் ஆகுதே சார் அப்படிங்கிறத சொல்லலாம். அப்போ உங்களுடைய ஜாதக பலன்களை கொஞ்சம் நிச்சயமாக முக்கியத்துவம் கொடுத்துக்கோங்க. ஆதாயத்துக்கான நேரம் வரும்போது கண்டிப்பாக பண விரயம் வருது அப்படின்னா நிச்சயமாக உங்களோட ஜாதக பலன்களை கண்டிப்பாக பாருங்கள். ஏற்றுமதி வர்க்க வர்த்தகம் சார்ந்த விஷயங்கள் வந்து கண்டிப்பாக நிச்சயமாக யோகமாகவே அமையும் அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனிப்பெயர்ச்சியின் மூலமாக எந்த ஒரு டிராபேக் அப்படிங்கிறது உங்களுக்கு ஜா ஜாதக பலனில் வந்து கண்டிப்பாக நிச்சயமாக கிடையாது. பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கும்போது துலாம் ராசி அன்பர்களோட அப்பாவுக்கு வந்து ஒரு உடல் ஆரோக்கியம் வந்து பார்த்துக்கணும், ரொம்பவே ஹெல்த் வந்து ரொம்ப பார்த்துக்கணும். ராகு பகவான் வந்து அதுக்கு வந்து மிகப்பெரிய யோகத்தை வந்து கண்டிப்பாக நிச்சயமாக ஏற்படுத்த மாட்டார். அப்போ ஒரு உடல் அக்கறை கண்டிப்பாக அந்த வருஷம் ஃபுல்லாகவே கண்டிப்பாக தேவை அப்படிங்கிற சொல்லலாம். கேது பகவான் உங்களுக்கு அதீத பலன்களை தந்துக்கிட்டு இருக்கார். ராகு கேது பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு கேது பயிற்சி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நிலையில் கண்டிப்பாக காணப்படுறதுனால இவ்வளோ நாள் தாய்ஸ்தான பூமிஸ்தானத்தில் கேது பகவான் இருந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக யோக பலன்களை வந்து அதிகமாக ஏற்படுத்தியிருக்காது. அப்போ இப்போ இந்த கேது பகவான் வந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை வந்து நிச்சயமாக நல்லா ஏற்படுத்தும். பூமி சார்ந்த விஷயங்களில் கேது பகவான் வந்து இடைஞ்சூர தந்தது. இப்போ கேது பகவான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வலுவான நிலையில் காணப்படும் போது நிச்சயமாக பூமி சார்ந்த விஷயங்கள் வந்து நிச்சயமாக துலாம் ராசி என்பவர்களுக்கு ஒரு யோகமாகவே காணப்படும். தாய்ஸ்தான பூமி ஸ்தானத்தில் இந்த கேது பகவான் இளைய சகோதர ஸ்தானத்துக்கு வந்ததுனால ஒரு நல்ல பலனாகவே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். பூமியில் வந்து இவ்வளோ நாள் பிரச்சனைகளை சந்தித்தவங்க நிச்சயமாக ஒரு நல்ல பலன்களை வந்து கண்டிப்பாக அடைவாங்க அப்படிங்கிற சொல்லலாம். சார் நான் வந்து இப்போ வாடகை வீட்டில் இருக்கேன், நான் கண்டிப்பாக நிச்சயமாக வந்து திரும்ப வந்து நான் இன்னொரு வீட்டுக்கு போகிறது அப்படிங்கிறது இப்போ ஒரு மறுபடியும் நான் வாடகை வீட்டுக்கு போகிறேன், கண்டிப்பாக எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் இந்த ஒரு ட்ரான்ஸ்ஃபர் வந்து ஒரு உங்களுக்கு எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இதுவாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக நல்ல பலனாகவே இருக்கும். அடுத்து நீங்கள் சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட உருவாகலாம். ஒரு ஏழை எளிய மக்களுக்கு சொல்ல வரேன் இந்த வார்த்தையை வந்து, சொந்த வீட்டில் இருக்க வாழ்க்கை ஒரு பூமி சார்ந்த விஷயங்கள் வந்து ஒரு நல்ல யோகமாகவே காணப்படும். பூமியினால் வந்து உங்களுக்கு ஒரு கெடு பலன்கள் நிச்சயமாக அதிகமாக கிடையாது. விவசாய துறைகளில் இருக்க வாழ்க்கை நல்ல யோகம் அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா பூமி சார்ந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களவே நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா இவ்வளோ நாள் கஷ்டத்தை தந்துக்கிட்டு இருந்த பூமி சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக நிச்சயமாக நல்ல நிலைக்கு மாறுபடும். சார் எனக்கு போரில் வந்து தண்ணி இல்லை அதிகமாக இல்லை அப்படின்னு நினைக்கிறா நிச்சயமாக நீங்கள் ஒரு நல்ல இடத்துல போர் போடுவீங்க, தண்ணி நிறையா வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது துலாம் ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக சொல்லலாம். மனைவி இடத்துல வந்து அதாவது கலத்திர ஸ்தானம் இந்த இடத்துல வந்து நம்ம முக்கியமாக பார்க்கணும். கலத்திர ஸ்தான விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு வலுவாகவே காணப்படுது இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு. தட்சிணாயன காலகட்டம் ரொம்பவே வலுவான அமைப்பாக காணப்படுது. அதான் கல்யாணம் சார்ந்த விஷயங்களை வந்து நான் முக்கியத்துவம் கொடுக்க சொல்கிறேன் கண்டிப்பாக துலாம் ராசி என்பவர்களுக்கு. குலதெய்வ வழிபாடு ஆன்மீக வழிபாடு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக நல்லாயிருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு பிரார்த்தனை பண்ணும்போது நல்ல பலன்கள் நிச்சயமாக கண்டிப்பாக காணப்படும். புத்திரஸ்தான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இந்த வாட்டி தமிழ் புத்தாண்டு பிறக்கிறப்பே சுக்கிர பகவான் சனியோட வீட்டில் கும்பத்தில் இருக்கிறனால நல்ல ஒரு யோகம் கண்டிப்பாக நிச்சயமாக ஏற்படுத்தும். குலதெய்வ வழிபாடில் கண்டிப்பாக நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் முக்கியத்துவம் கொடுப்பீங்க, ஒரு நல்ல பலன் கண்டிப்பாக நிச்சயமாக ஏற்படும் அப்படிங்கிற சொல்லலாம். ஸ்போர்ட்ஸில் உள்ள வாழ்க்கை நல்ல யோகம் அப்படிங்கிற சொல்லலாம். ஒரு நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட், நல்ல ஒரு டைமிங், நல்ல டைமிங் வந்து கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். அப்போ உங்களுக்கு நல்ல ஒரு வழிபாடு வந்து கண்டிப்பாக நிச்சயமாக தேவை அப்படிங்கிற சொல்லலாம். கடன்கள் குறையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கடன்கள் குறையதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிற சொல்லலாம். ஏன்னா ஆதாய வரவுகள் கண்டிப்பாக இன்க்ரிமெண்ட் இருக்கும். பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்கள் பூராமே ஃபுல்லாக இன்க்ரிமெண்ட் இருக்கும். அப்போ கடன்கள் அடையத்துக்கான நேரம், உடல் உபாதைகள் குறையத்துக்கான நேரம், வழக்குகள் குறையத்துக்கான நேரம் அப்படிங்கிற சொல்லலாம். ஏன்னா ருணரோக சத்துருஸ்தானத்தில் இந்த தடவை இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கும் போது புதன் பகவான் நீச்சத்தில் இருக்கார்.
இந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சித்திரை வைகாசி மாதங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வலுவான அமைப்பு காணப்படுமா அப்படின்னு கேட்டால் போக போக தட்சிணாயன காலகட்டங்கள் வலுவான நிலையில் காணப்படுறதுனால இப்போ வழக்கு சார்ந்த விஷயங்கள்லாம் தட்சிணாயன காலகட்டத்தில் முடியறதுக்கான வாய்ப்புகளுக்கு வரலாம். துலாம் ராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு யோகமாகவே காணப்படும். மாணவர்களுக்கு நல்ல படிப்பு தரத்துக்கான யோகம் அப்படிங்கிற சொல்லலாம். ஏன்னா கேது வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான்காம் இடத்துல அந்த கேது பகவான் மூன்றாம் இடத்துக்கு வந்தது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு யோகமாகவே காணப்படும். மாணவர்களுக்கு வந்து இதனால் ஒரு இன்டரப்ட் கண்டிப்பாக இருக்காது. நான்காம் இடத்துல கேது பகவான் இருந்தால் அதிகமான ஞாபக மறதிகளை வந்து மாணவர்களுக்கு கண்டிப்பாக தந்துட்டு இருக்கும். அப்போ அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு வந்து ஒரு நல்ல யோகமாகவே காணப்படும். இந்த கேது பயிற்சி வந்து ஒரு நல்ல படிப்பில் இன்க்ரிமெண்ட் கண்டிப்பாக இருக்கும். ஒரு அடுத்த லெவலுக்கு நம்ம போகணும்னு நினைக்கிறவா கண்டிப்பாக நிச்சயமாக இந்த இந்த காலகட்டங்களை வந்து நீங்கள் வந்து நிச்சயமாக பயன்படுத்திக்கலாம். வேலை தேடுறவர்களுக்கு இந்த ஆண்டு தாங்க நிச்சயமாக வேலை கிடைக்கும், அதில் ஊர்ஜிதமாக சொல்லலாம். அப்படி கிடைக்காம போகிறதுக்கு சான்ஸ் இல்லை. நீங்கள் ஒரு நெகட்டிவாகவே திங்க் பண்ணி பார்க்கலாம். சொல்லி அப்போ நம்மளோட ஜாதக பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா துலாம் ராசி என்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த வருஷம் வந்து கிரகங்கள் ஒரு வலுவான நிலையிலே வந்து துலாம் ராசி என்பவர்களுக்கு காணப்படுது. அப்போ இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. எதுலெல்லாம் பண்ணலாம், எதுலெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா விசேஷங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குறதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இப்போ ஜுவல்ஸ் ஆபரணங்கள் வாங்குறதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்கோங்க. இந்த வருஷம் வந்து ஒரு எளிமையான ஆண்டு. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விசேஷங்கள் தான் ரொம்ப முக்கியமானது. நம்ம வந்து மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா என்ன நினப்போம் வந்து நம்ம வீட்டில் விசேஷம் வைக்க முடியலையேங்கிற ஒரு எண்ணம் தான் இருக்கும் எல்லாரோடைய எண்ணத்தில். நிச்சயமாக அவளுக்கு வந்து இந்த ஆண்டு வந்து ஒரு புத்தாண்டு, ஒரு நல்ல ஒரு தமிழ் புத்தாண்டு, ஒரு நல்ல ஒரு யோகமாகவே கண்டிப்பாக காணப்படுது. அப்போ இந்த வருஷத்தை நீங்கள் கண்டிப்பாக நிச்சயமாக துலாம் ராசி என்பவர்கள் முக்கியத்துவம் கொடுத்துக்கோங்க. புதிய தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிறது துலாம் ராசி என்பவர்கள் வந்து கேட்குறாங்க. தாராளமாக தொடங்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு வலுவான நிலை தட்சிணாயன காலகட்டத்தில் கால காணப்படுறதுனால ஒரு நீங்கள் தாராளமாக தொடங்கலாம். தொடங்கினாலும் வெற்றி கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மிகுதியாகவே காணப்படுது. பதவியில் உள்ளவாளுக்கு ப்ரொமோஷன்ஸ் எதிர்பார்க்குறவாளுக்கு தட்சிணாயன காலகட்டம் ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். ரெட்ராகேஷனில் குரு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பதவி முன்னேற்றங்களை வந்து நிச்சயமாக கண்டிப்பாக கொடுப்பார். வஸ்திர லாபங்களை ஒரு யோகப்பெரிய ஒரு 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 அடுத்த இப்போ நீங்கள் லெவலுக்கு கேட்டகரி போகிறதுக்கு வந்து உங்களுடைய ப்ரொமோஷன்ஸ் அப்படிங்கிற சொல்லுவோம். அந்த லெவல் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து துலாம் ராசி என்பவர்களுக்கு ஒரு மிகுதி அப்படிங்கிறத சொல்லலாம். ஓம் அஸ்வத் வஜாய் வித்மகி தனுர் ஹஸ்தாய் தீமகி தன்னோ சுக்கிர பிரசோதயாத். இந்த சுக்கிர பகவானோட காயத்ரி மந்திரத்தை நவகிரகங்களை வழிபாடு பண்ணும்போது சொல்லிட்டு வரலாம். நவகிரகங்களை வலம் வரும்போது சொல்லிட்டு வரலாம். கோயில்களில் சொல்லிட்டு வரலாம். மகாலட்சுமியோட வழிபாடை பண்ண சொல்லியிருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நட்பலன்களை வந்து நிச்சயமாக ஏற்படுத்தும். ஏன்னா பலனே கிடைக்காம போயிடாது. ஏன்னா நிச்சயமாக ஒரு கோச்சாரம் வலுவாக இருக்கும்போது எது பலன்களை கண்டிப்பாக நிச்சயமாக ஏற்படுத்தும். அப்படி ஏற்படுத்தலை அப்படின்னா அதுக்கான அடித்தளத்தையாவது உருவாக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. நிச்சயமாக அந்த பலன்களை ஏற்படுத்தும் போது அப்போ நம்மளுடைய வழிபாடும் நமக்கு வந்து கண்டிப்பாக நிச்சயமாக முக்கியத்துவம் கண்டிப்பாக வேணுங்க. சுக்கிர பகவானுக்கு வந்து வெண்தாமரை புஷ்பம் வந்து ரொம்ப விசேஷமானதுங்க. சுக்கிரனுக்கு வந்து நீங்கள் வெள்ளை தாமரை புஷ்பம் வந்து செலுத்திட்டு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படிங்கிற சொல்லலாம். சுக்கிரனுடைய கிரகக்ஷேத்திரம் வந்து ஸ்ரீரங்கம். அடிக்கடி ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. மாதத்துக்கு ஒரு முறை கூட போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. சுக்கிர ஹோரையிலலாம் பிரார்த்தனை பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமைலாம் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா ரொம்ப விசேஷம். மாதத்தில் ஒரு வெள்ளிக்கிழமையாவது கண்டிப்பாக ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. ஸ்ரீரங்கம் போயிட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. கிரகக்ஷேத்திரம் போகும்போது கிழமைகள் பார்க்க தேவையில்லை. இருந்தாலும் வெள்ளிக்கிழமை போனீங்கன்னா இன்னும் பலன்கள் வந்து மிகுதியாக காணப்படும். மந்திரங்களை வந்து சொல்லிட்டு வாங்க. நிச்சயமாக சொல்லும் போது ஒரு பலன் வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக நிச்சயமாக நற்பலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். சுக்கிர பகவானோட கிரக உலோகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளி. வெள்ளியில் தடை வாங்கி போட்டுக்கலாம். வெள்ளி காப்பு அணிஞ்சிக்கிறது சு அவங்களுக்கு வந்து ரொம்ப விசேஷம். ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளி தடை, வெள்ளி காப்பு. பெண்கள் வந்து கொலுசு அணிஞ்சிருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து வெள்ளி வந்து ஒரு நல்ல ஒரு பலன்களை வந்து சுக்கிரனுடைய பலன்களை வந்து நிச்சயமாக நட்பலன்களை க அதிகமாக ஏற்படுத்தும். ஜாதகத்தில் சுக்கிரனுடைய நிலை நல்ல நிலையில் இல்லைன்னா கூட இந்த பரிகார பலன் அவங்களுக்கு நிச்சயமாக நல்ல விதமாக வேலை செய்யும். கடக லக்னத்தில் உள்ளவாளுக்கு வந்து சுக்கிரன் வந்து பாதகாதிபதியாக வருவார். அப்போ அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடக லக்னம் உள்ளவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வழிபாடு செஞ்சுட்டு வர்றது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு பலன்களை வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தும்.